நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க. டாக்டர் எபன் அலெக்சாண்டரை பார்க்கறதுக்கு முன்னாடி Madan Gowri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போனா தான் இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட டெய்லி 10 நிமிஷத்துல வந்து சேர முடியும். நீங்களும் எம்ஜி ஸ்குவாட்ல சேர்ந்துருப்பீங்க. சேர்ந்துட்டீங்களா? இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் எபன் அலெக்சாண்டர் யாரு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இவர் வந்து அமெரிக்காவை சார்ந்த ஒருத்தர். இவரோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உலக போறப்போ இரண்டாம் உலக போர்ல அங்க அமெரிக்க ராணுவத்தோட வந்து அவர் வேலை பார்த்து அவங்களுக்கு மருத்துவ வேலையெல்லாம் பார்த்திருக்காரு. ஓகேவா, மருத்துவராக இருந்திருக்காரு. அவங்களோட அப்பா வந்து அமெரிக்க ராணுவத்தில் இரண்டாம் உலக போர்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அங்க ஒரு நிறைய மெடிக்கல் ரிசர்ச்ல ஒரு சயின்டிஸ்டாவும் இருந்திருக்காரு. இவருக்கு பிறந்த மனுஷன் தான் வந்து doctor Eben Alexander, one of the most reputed doctors. ஓகேவா, ஹார்வர்ட் ஸ்கூல்ல வந்து இவர் ஒரு மெடிக்கல் டாக்டரா மோர் தென் 1.5 decades இருக்காருன்னா யோசிச்சு பாருங்க. 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர். அவர் வந்து தெளிவாகவே பேசுறப்ப சொல்றாரு, எனக்கு வந்து இந்த கடவுள் மேலலாம் நம்பிக்கை கிடையாதுங்க. எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை வந்து சயின்ஸ் மட்டும் தான். சயின்ஸ் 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 எல்லாம் தான். எங்க அப்பா வந்து ஒரு சயின்டிஸ்டா இருந்தாலும் அவருக்கு வந்து இந்த கடவுள் மேலலாம் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. பட் எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. நான் வந்து ஒரு 1960ஸ்ல பிறந்த ஒருத்தன். எனக்கு வந்து முழுக்க முழுக்க மாடர்ன் சயின்ஸ் மேல தான் நம்பிக்கை. ஏன்னா ஒரு டாக்டர் வேற அப்படிங்கறது எல்லாத்தையும் சொல்றாரு. ஸோ இப்போ டாக்டர் எபன் அலெக்சாண்டர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறப்போ நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன். நான் கோமாவுக்கு போனேன் 7 நாளுக்கு. இதுக்கான எல்லா மெடிக்கல் ரெக்கார்டும் இருக்குது. என்ன என் கோமால நடந்துச்சுங்கிறத நான் சொன்னேன்னா நீங்க யாருமே எத்தனை பேர் நம்புவீங்கன்னு கூட தெரியல. But it's actually crazy. And நான் கோமாவுக்கு போனேங்கிற எல்லா ரெக்கார்டும் இருக்குது. நான் உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னு, இது வந்து ஒரு பெரிய ஸ்பீச். ஓகேவா, அவர் கொடுத்திருக்காரு. And it has got multiple million views. நீங்க யூடியூப்ல போய் பாத்தீங்கன்னா. எனவே டாக்டர் எபன் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, 2008ல அவர் வந்து அது வரைக்கும் இவர் எப்படிப்பட்ட ஒரு நபர்னு பாத்தீங்கன்னா, பிறப்பு மரணம் அதுக்கு முன்னாடி எதுவும் கிடையாது, அதுக்கப்புறமும் எதுவும் கிடையாது. மற்றது எல்லாமே சும்மா மதங்கள் வந்து உருவாக்கக்கூடிய கட்டுக்கதைகள் தான். அதுக்கப்புறம் வந்து ஹியூமன் ஹோப் அவ்வளவுதான். அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. முன்னாடி பின்னாடிலாம் ஒன்றும் கிடையாது. பிறக்கிறோம் இறக்குறோம் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒருத்தர் வந்து 2008ல திடீர்னு பயங்கரமா வலிப்பு மாதிரி அவருக்கு வருது. அவரால் நகர கூட முடியல. அங்கேயே வந்து அப்படியே ஸ்டன்னா இருக்காரு. பெருசா மூவ்மெண்ட் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அவங்க ஒய்ஃப்லாம் வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு சரி ஓகே அவர் ரெஸ்ட் எடுக்கிறாரு போல அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா அவர் அசையவே இல்லை. லைட்டா அவரோட கையெல்லாம் மட்டும் நடுங்கிட்டு இருக்குது அப்படின்னு தெரியுது. ஸோ உடனே வேகமா அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அங்கே அவரோட கோ டாக்டர்ஸ், ஓகே, அவர் கூட இருந்த டாக்டர்ஸ் தான். அவங்க வந்து அவரோட தலையில செக் பண்ணி உடம்பெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு எமர்ஜென்சி இன்ஜெக்ஷன் போட போறப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேருந்து பயங்கரமா ஒயிட் பஸ் வெளியே வர ஆரம்பிக்குது. அப்போ தான் அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்க்கு இமீடியட்டா தெரியுது அவர் உலகத்துல ரொம்ப ரேரான ஒரு பர்டிகுலர் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் உலகத்துல ஒரு 10 கோடி பேர்ல ஒருத்தங்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை, ஈ கோலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பாக்டீரியாவும் அப்புறம் மெனிங்ஜிட்டிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பாக்டீரியாவும், இந்த ரெண்டு பாக்டீரியாவும் ஒரே நேரத்துல அவரோட மூளையை அஃபெக்ட் பண்ணியிருக்குது. அஃபெக்ட் பண்ணதுல நியோ கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி, இந்த பகுதி தான் வந்து மனிதர்களை மனிதர்களா இருக்க வைக்குது, நம்மளை வந்து கனவு காண வைக்குது, நம்மளை வந்து யோசிக்க வைக்குது, நம்ம நம்மங்கிறத உணர வைக்குது, நம்மளை பேச வைக்குது. இது எல்லாமே இந்த ஒரு சைடு தான். இதுதான் ஹியூமன் பார்ட். ஓகேவா, இந்த ஒரு பகுதி வந்து கம்ப்ளீட்டா பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு தெரியுது. ஸோ அங்க இருக்கிற டாக்டர்ஸ் வந்து இமீடியட்டா அவரை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி நிறைய முயற்சிகள் பண்றாங்க. பட் அவரை வந்து மறுபடியும் நார்மல்சிக்கு கொண்டு போற முடியல. அவர் ஒரு கோமாவுக்குள்ள போயிடுறாரு. ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் வந்து ஒரு 10% சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்க வந்து ஒரு 10% சர்வைவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி அவங்க சர்வைவ் ஆகி வாழ்ந்துட்டு இருக்காங்கனால் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து எப்பவுமே இன்னொருத்தவங்க ஒருத்தவங்களோட சப்போர்ட்டோட தான் வாழ்நாள் ஃபுல்லாக மறுபடியும் நார்மலா இருக்க முடியும். அவங்க நார்மலா இருக்க முடியாது, வாழ்நாள் ஃபுல்லாக இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க சப்போர்ட் வேணும். நார்மலா பேச முடியாது, பழக முடியாது, சாப்பாடுக்கு கூட வந்து டியூப்ஸ் வச்சு உள்ளுக்குள்ள அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கலாம். ஸோ ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க மொத்த ஃபேமிலியுமே ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. நல்லா இருந்த மனுஷன் ஏன் திடீர்னு இப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாக்டீரியா வந்து பிளட் ஃப்ளோல மிக்ஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம வயிற்றுக்குள்ள தான் இருக்குமா அந்த ஈகோலிங்கிற பாக்டீரியாலாம், அது பிளட் ஃப்ளோல மிக்ஸ் ஆகி பிரெயினை போய் தாக்கிருச்சு. இது வந்து ஒரு ரேண்டமான ஒரு விஷயம், எப்படினாலும் இது நடக்கலாம், எதுனாலும் நடக்கலாம். பட் ரொம்ப ரொம்ப ரேரா தான் இது நடக்கும், நம்ம கண்ட்ரோல்லே இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. மொத்த குடும்பமே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க. அவருக்கு ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு பையன் இருக்கான், எல்லாருமே அப்பா என்ன நல்லா சிங்கம் மாதிரி இருந்த மனுஷன், நல்லா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இருந்தாரு, அவ்வளோ பேரை காப்பாத்திட்டு இருந்தார். அவர் என்ன திடீர்னு எந்த ஒரு அறிகுறியும் இல்லை, திடீர்னு பார்த்தா பெட் ரிடனா இருக்காரு, கோமாக்கு போயிட்டாருங்கிறாங்க. 10% தான் சான்ஸ் அவர் உயிர் பொழைக்கிறதுக்கேங்கிறாங்க. அவர் இத்தனைக்கும் அந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டருங்கிறப்ப எல்லா டாக்டர்ஸும் உள்ள வந்து பிச் பண்றாங்க, எப்படியாவது அவர் என்ன ரிவைவ் பண்ணலாம் எல்லாம் யோசிக்கிறாங்க. பட் இந்த கண்டிஷனுக்கு என்ன மருந்து எதுவுமே தெரியலையே. அப்படி இருக்கிறப்போ 10ங்கிறது 5% ட்ராப் ஆயிடுது. இவர் வந்து ஓகே 5% தான் வந்து இவர் இதுக்கு மேல உயிரோட இருக்க முடியும். அப்படியே அவர் உயிரை வள வச்சு நம்ம காப்பாத்திட்டோம்னாலும் இவரை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் ஒரு வெஜிடேட்டிவ் ஸ்டேட்ல, அதாவது உயிர் இருக்கும் அவ்வளவுதான், அவரால் வந்து எந்திரிக்க முடியாது, நடக்க முடியாது, பேச முடியாது, எதுவுமே கிடையாது, உயிரோட வச்சுக்கலாம், பெட்ல வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருப்பாருங்கிற 5% பாசிபிலிட்டி தான் இருக்குது. ஒவ்வொரு ஆர்கனா வந்து ஃபெயில் ஆயிட்டு இருக்குங்கிறாங்க. அப்படியே வைட்டல்ஸ்லாம் கம்மியாயிட்டே போயிட்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த நியோ கார்டெக்ஸ், இதுதான் வந்து இமோஷனல் அவேர்னஸ், தாட்ஸ், இதுக்கெல்லாம் முக்கியமான பகுதி. அது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆயிடுச்சு. அந்த பாக்டீரியா வந்து அஃபெக்ட் பண்ணிடுச்சு. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனில் அவங்களோட ஃபேமிலி கிட்டலாம் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, மனைவி கிட்ட பையன் கிட்டலாம் சொல்லிட்டாங்க, உங்க அப்பா இதுக்கு மேலே காப்பாற்ற முடியும்னு தோணல, இப்படியே ஒரு 5% சான்ஸ் வச்சு அவரை வீட்டில் கொண்டு போய் நீங்கள் மறுபடியும் உயிரோட இருக்கக்கூடிய பிணமா வச்சுக்க முடியும். ஏன்னா அவர் எந்திரிச்சு எந்த வேலையும் பார்க்க முடியாது, அவர் கான்சியஸாக இருக்க, அவர் எதுவுமே பண்ண முடியாது, அவரோட மனிதனா அவர் தான் யாருன்னு தெரியறதே கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆயிடுச்சு. இப்போதைக்கு அவர் வந்து மூச்சு வாங்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான். அந்த பேசிக் சைட் ஆஃப் பிரெயின் மட்டும் தான் ஒர்க் ஆயிட்டு இருக்குது, மீதி வந்து அவர் முடிஞ்சு நீங்க ஆர்கன் டொனேஷன் கூட யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட சில சைடு வந்து டிஸ்கஷன்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் முடிஞ்சிரும், எல்லாம் முடிஞ்சிரும், ஆர்கன் டொனேஷன் கூட நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபேமிலி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வெளியே நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் டே 1, டே 2, டே 3 இப்படி போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம டாக்டர் எபன் என்ன சொல்றாருனால், எனக்கு இது எதுவுமே தெரியாது, எனக்கு ஆனால் எல்லாம் ஞாபகம் இருக்குது, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், ஹாஸ்பிட்டலில் உள்ள எனக்கு வந்து பஸ் வச்சுட்டு எனக்கு சொல்றாங்க இந்த மாதிரி 2 பாக்டீரியா அஃபெக்ட் பண்ணிருக்குன்னு சொல்றாங்க, எனக்கு எல்லாமே தெரியுது. பட் அதுக்கப்புறம் நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில நம்பாத சில விஷயங்கள் நடந்துச்சு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு எல்லாமே விவிடா ஞாபகம் இருக்குது, என் மைண்ட்ல எல்லாமே ஞாபகம் இருக்குது. நான் இங்க கண்ணை மூடினவுடனே, ஹாஸ்பிட்டல் பெட்ல கண்ணை மூடினவுடனே ஒரு பயங்கரமான ஒரு ஸ்பின்னிங் ஒயிட் லைட்டுக்கு நடுவில் ஒரு மியூசிக்கோட நான் ரொம்ப டீப்பா போயிட்டு இருந்தேன். அந்த இடத்துல வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி யாரோ ஒருத்தங்க வந்து என்னை தூக்கிட்டு பறக்க கொண்டு போயிட்டு இருந்தாங்க அந்த லைட்டுக்கு நடுவில். அப்படி போயிட்டு இருக்கப்ப என்னை சுத்தி நிறைய ஃப்ளோட்டிங் ஆப்ஜெக்ட்ஸ்லாம் இருந்துச்சு, ஃப்ளவர்ஸ் நிறைய பெரிய பெரிய சைஸ்ல ஃப்ளவர்ஸ்லாம் இருந்துச்சு. அண்ட் அந்த நேரத்துல சைட்ல வந்து நிறைய பீயிங்ஸ் இருக்காங்க. பீயிங்னா ஹியூமன் பீயிங் கிடையாது, ஏதோ ஒரு உயிரினங்கள், ஓகே, பீயிங்ஸ் இருக்காங்க. அவங்க கிட்டேருந்து வந்து ஒரு ஏதோ ஒரு அன்பு வந்து என்னை வந்து சேர்ந்துச்சு. அது என்னன்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூரத்தில் அந்த நான் போயிட்டு இருந்த வேகத்தில் அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மண்புழுவோட வாய் மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. அது ரொம்ப டர்ட்டியாக இருந்துச்சு. அது பார்க்கறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி பயமா இருந்துச்சு. நான் அதுக்கிட்ட போயிட்டு இருக்கோன்னு. அதுக்கிட்ட போக போக பார்த்தீங்கன்னா எனக்கு பயமா இருந்துச்சு. ஓகே, ஏதோ நடக்க போகுது, பேடா நடக்க போகுதுன்னு நினைச்சேன். கிட்ட போனோன்னு அதோட வாய் திறந்துருச்சு. வாய் திறந்து அதுக்குள்ளே என்னை இந்த பட்டர்ஃப்ளை தூக்கிட்டு போச்சு. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரீனரி. இவ்வளோ நான் வந்து செழிப்பான ஒரு இடத்த நான் பார்த்ததே கிடையாது. கம்ப்ளீட் கிரீன் ஃபார்ம்ஸாக இருந்துச்சு. அப்போ என்கிட்ட ஒரு கேர்ள் வந்து ஃப்ளோட் ஆகி வந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஏஞ்சல் மாதிரி இருப்பாங்க, ஃப்ளோட் ஆகி வந்துட்டு இருந்தாங்க. அவங்க என்கிட்ட வந்து ரெண்டே விஷயத்தை தான் சொன்னாங்க. பயப்படாத, நீ பத்திரமா இருக்க, அண்ட் you are loved. உன்னை நிறைய பேர் அன்பு செலுத்திட்டு இருக்காங்க, நீ பயப்படாத அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு பிரைட்டா இருக்கிறதுலே பிரைட்டா ஒரு ஸ்பாட் இருந்துச்சு. சூரியன் மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடத்துக்கிட்ட போக போக அதுதான் அந்த அவர் வந்து அது கோர் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கிட்ட போக போக எனக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு அன்பை நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன். நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு லவ் என்ன என் ஃபுல்லாக வருது. என் வாழ்க்கையில இருந்த சின்ன வயசுல இருந்து இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், என் வாழ்க்கையில எனக்கு இருந்த ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி எல்லாமே போயிடுச்சு. பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் லவ்வை வந்து நான் அப்போ ஃபீல் பண்ணேன். அந்த கோர் கிட்ட போக போக அந்த இடத்துல நான் பார்த்தேன். அங்க ஒருத்தர் இருந்தாரு, டிவைன் பீயிங். மனுஷனும் கிடையாது, is not a human, not a man, not a god, கடவுளும் கிடையாது. ஆனா அங்க ஏதோ ஒன்று டிவைனா ஒன்று இருந்துச்சு. அங்க போனப்போ எனக்கு வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், ஆல் நாலேஜ் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. உலகத்துல இருக்கிற எல்லா அன்பையும் வந்து நான் ஃபீல் பண்ணேன். அப்படியே லைட்டஸ்டா, அப்படியே பியூரா ஒரு ஃபெதர் மாதிரி நான் அந்த இடத்துக்குள்ள போய் அவரை பார்த்தப்போ எனக்கு கம்ப்ளீட்டா எல்லாமே லைட் ஆயிடுச்சு. ஒரு ஒரு எல்லாமே எனக்கு தெரியும், எந்த பயமும் கிடையாது. நான் அப்படியே ஒரு ஃபெதர் மாதிரி அந்த இடத்துல அவர் முன்னாடி போய் நின்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதெல்லாம் இவர் நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்றப்போ பேக்ரவுண்ட்ல வெளியில என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இதெல்லாம் டே 1, டே 2 போறாரு, ஒவ்வொருத்தங்களையா பாக்குறாரு, உள்ளுக்குள்ள போறாரு, அந்த ஷட்டர் ஓப்பன் ஆகுது, உள்ள போறாரு, டிவைன் பீங்க பாக்குறேன்னு சொல்றாரு. இதெல்லாம் நடக்க நடக்க வெளியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க, ஓகே உடம்பு வந்து இப்படியே ரொம்ப வெஜிடேட்டிவ் ஸ்டேட்டுக்கு போயிடுச்சு, இதுக்கு மேல வேற வழியே இல்லை, நம்ம வந்து பிளக் எடுத்துருவோம், மெஷினோட சப்போர்ட்டோட தான் இப்போ உயிரோட வச்சுட்டு இருக்கோம், பிளக் எடுத்துருவோம், நீங்க வந்து ஆர்கன் டொனேஷன்லாம் பேச ஆரம்பிச்சிருவோம்னு டாக்டர்ஸ் வந்து ஃபைனல் டெசிஷன் எடுத்துட்டாங்க. It's day 7, ஓகேவா, இந்த நிலைமைக்கு போயாச்சு. அப்போ வந்து திடீர்னு ஒரு கண்ணை திறந்துடுறாரு. Of all the crazy things, அவர் எதனால அந்த இடத்துக்கு வந்தாருன்னு யாருக்கும் தெரியல. எதனால வந்து அவர் மறுபடியும், ஏன்னா அந்த இடத்துல மெடிக்கலா அவரை வந்து காப்பாற்றவே முடியாது, ஆர்கன் டொனேஷன் பண்ணிடலாம்னு நினைக்கிற நேரத்தில் திடீர்னு கண்ணை திறந்துட்டாரு. கண்ணை திறந்துட்டு 180 டிகிரி ஃபிளிப், அப்படியே கோமா, வெஜிடேட்டிவ் ஸ்டேட்டு, காப்பாற்றவே முடியாது, மறுபடியும் வாழ்க்கையே வாழ முடியாதுன்னு சொன்னவர் வந்து அப்படியே எந்திரிச்சிட்டாரு. எந்த பிரச்சனையும் இல்லை, பிரெயின் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது, he is hale and healthy. எப்படி இது நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. பேசிக்கா நானும் ஒரு டாக்டர் தான், இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனா நான் வந்துட்டேன். ஆனா வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த மொத்த மெமரியும் இருக்குதுன்னு நான் என் ஒய்ஃப் கிட்ட, என் குழந்தைகிட்ட, கொஞ்சம் கொஞ்சமா மற்ற டாக்டர்ஸ் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சேன். பட் அந்த டாக்டர்ஸ்லாம் உடனே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, வாய்ப்பே இல்லை கனவு காண்றதுக்கோ, ஈவன் ஹலூசினேஷனுக்கு சில பேர் இந்த மயக்க மருந்துலாம் கொடுக்குறப்ப ஹலூசினேட் பண்ண கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஹலுசினேஷன், ட்ரீம் இது எல்லாத்துக்குமே வந்து நியோ கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பகுதி ஆஃப் our brain வந்து ஆக்டிவா இருந்திருக்கணும். அதுவும் உனக்கு கம்ப்ளீட்டா டெட்டா இருந்துச்சு, இது வாய்ப்பே கிடையாது, இது நீ சும்மா சொல்ற அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இவர் ஸ்ட்ராங்கா இல்ல நான் பார்த்தேன், நான் இதெல்லாம் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. அன்னையில இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா, I started believing, கடவுள் மேல கிடையாது, but there is something beyond humans can understand. இது வரைக்கும் சயின்ஸ்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு அன்னையில இருந்து நம்ப ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு புக்கா வேற எழுதுறாரு. proof of heaven அப்படிங்கிற ஒரு புக் எழுதுறாரு. அண்ட் இவர் எல்லாம் சொல்றது 100% கரெக்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிறைய சயின்டிஸ்ட் இருக்காங்க. சயின்டிஸ்ட்னா இந்த இவரை நம்பக்கூடியவங்க, ஓகே, இவரோட டாக்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. பட் இவர் சொல்றது பொய், இவர் வந்து ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இவர் மேல ஏதாவது கேஸ் இருக்கா, இவர் வந்து ஏதாவது உண்மையை சொல்லியிருக்காரா பொய் சொல்லியிருக்காரா, யாராவது ஏதாவது அக்யூஸ் பண்ணிருக்காங்களான்னு டிக் பண்ணி பார்த்தா கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட மெடிக்கல் ரெக்கார்டு இவர் கொஞ்சம் அல்டர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேசஸ் போடப்பட்டிருக்குது. இவர் வந்து அது அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டோ சம்திங் ஒரு 10 வருஷத்துக்கு அது எல்லாத்தையும் ஷட் பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு முன்னும் பின்னுமா நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. இவர் உண்மையிலே இதெல்லாம் ஃபீல் பண்ணாரா, இவர் உண்மையிலே வந்து இந்த நியோ கார்டெக்ஸா, அது என்னமோ சயின்டிஃபிக் டேர்ம், ஆமா நியோ கார்டெக்ஸ், அதெல்லாம் வந்து டெட்டா இருந்தாலும் ஹியூமன் பிரெயினில் வந்து அது இருந்தால் தான் நம்மளால இதெல்லாம் ஃபீல் பண்ண முடியும், யோசிக்க முடியும், எதையாவது பார்க்க முடியும், நம்ம மைண்ட் வந்து கான்ஷியஸாக இருக்குங்கிறாங்க. அது எதுவுமே இல்லாத நேரத்தில் இவர் இதெல்லாம் பார்த்தாரா இல்லையா இன்னமும் டிபேட்டடாக தான் இருக்குது. நான் வந்து இவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை தான் நம்புறாரு, இதை தான் எல்லாருக்கிட்டையும் சொல்றாரு, அவர் நம்புறவங்க அதை தான் நம்புறாங்க. அதுக்குள்ள நிறைய சயின்ஸ் எக்ஸ்பர்ட்ஸும் இருக்காங்க who choose to believe him. ஓகேவா, it's not proven but they choose to believe him. ஓகேவா? அட் the same time நிறைய பேர் இவர் அப்போஸ் பண்றவங்க இருந்துகிட்டு இல்ல இவர் தேவையில்லாம இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு, மூட நம்பிக்கையை பரப்பிட்டு இருக்காரு, இவரை ஏத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய இம்பார்ட்டன்டான பொசிஷன்ல இருந்து இவர் சாக்கும் பண்ணப்பட்டிருக்காங்க. இவர் எத்தனை இடத்துல இருந்து இவரை தூக்குனாலும் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, ஆனா நான் பார்த்தது உண்மைதான், நான் near death experience, மரணத்தின் தருவாய்க்கு போயிட்டு வந்தப்போ மரணத்துக்கு அப்புறம் இதுதான் இருக்குங்கிறது எனக்கு இப்போ 100% நம்பிக்கை இருக்குது. இனிமே எனக்கு வந்து இந்த மாதிரி தான், எனக்கு வந்து கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்குள்ளெல்லாம் போறப்போ எனக்கு ஒரு விஷயம் கன்ஃபார்மா என்ன தெரியும்னா, மரணத்தின் தருவாய்க்கு நம்ம போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது. என்னைய பொறுத்தளவுக்கு, அவரை பொறுத்தளவுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை தான் கனவு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடியதான் வந்து உண்மையான உலகம். நம்ம இங்க ஒரு கனவுல இருக்கோம், இங்க நம்ம எந்திரிச்சிருவோம், மரணம் தான் நம்மளோட என்ட்ரி இன்டு அனதர் வேர்ல்டு அப்படின்னு அவர் சொல்றாரு. எனக்கு பர்சனலா இதெல்லாம் கேட்கிறப்போ I wish it is true, but can I verify it? Never. என்னால வந்து அதை போய் பார்க்கவே முடியாது. எனக்கு பெருசா பேய் மேல நம்பிக்கை இல்லை. ஏன் பேய் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் நிறைய பேர் கதை சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், பட் நான் பார்த்தது இல்லையே. எனக்கு எப்போ நம்பிக்கை வரும்? நான் பார்க்கணுங்கிறப்ப தானே. இல்லை நான் யாரோ ஒருத்தங்க சொல்றதை நம்புறேன், I am not questioning it. So இவர் என்னதான் வந்து சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு பயங்கரமா இருக்குது, இது ஒரு படமா பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுது, டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் மாதிரி இருந்துச்சு, கேட்கறதுக்கெல்லாம் எக்ஸைட்டிங்காக இருக்குது. பட் நான் நம்புறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, no, I would wait for my own experience. ஏன்னா என்னால் வந்து இதை கேட்டுட்டு என்னால் ஒரு விஷயத்தை கன்ஃபார்மாக சொல்ல முடியல. பட் அது என்னோட ஒப்பீனியன், நான் பார்க்குற வரைக்கும் என்னால் பெருசாக நம்ப முடியாது. But that's my belief. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் சொன்னது உண்மை நினைக்கிறீங்களா?
இல்லை பொய்ன்னு நினைக்கிறீங்களா? அட்டென்ஷனுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா? ஆனால் ஏன் ஒரு டாக்டர் இவ்வளோ வருஷம் கழிச்சு அட்டென்ஷனுக்காக இதை பண்ணணும்? எப்போனாலும் அட்டென்ஷனுக்காக என்னனாலும் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? அது எல்லாமே உங்களோட ஆப்ஷன்ஸ். ஸோ நீங்கள் இவர் சொல்கிறது உண்மைன்னு நினச்சிங்கன்னா ட்ரூ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இவர் சொல்கிறது பொய் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபால்ஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து எவ்வளோ பேர் எதை நம்புறாங்க அப்படின்னு நம்மளுக்கு பார்த்தா ஒரு ஐடியா கிடைச்சிரும். அண்ட் நாளைக்கு நான் இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் எக்ஸைட்டிங்காக நான் பேசணும், நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்த உடனே எனக்கு ஃபார்வர்ட் பண்ணணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போய் Madan Gowriன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. It's verified profile. நீங்கள் ஈஸியாக அங்கே வந்து ஃபாலோ பண்ண முடியும். அண்ட் அங்கெல்லாம் இல்லை மதன் நான் இங்கே தான் பேசுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே கமெண்ட் செக்ஷனில் அடுத்து நான் இதை பற்றி பேசணும்னு சொல்லுங்க. I'll see you tomorrow. Love you all. Take care. Bye. Cheers. MG Squad.